ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவின் ஸ்லோகம் எட்நூற்று இருபது. ஓம் லோகேசாய நமக. உலகத்துக்கே அதிபனானவருக்கு நமஸ்காரம். ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கோ இனத்தினருக்கோ ஒருவர் அதிபதியாக இருக்கலாம். ஆனால் உலகம் முழுவதுக்குமே அதிபதியாக ஒருவரால் இருப்பது சாத்தியமல்ல. இது அரசனுக்கோ அரசாள்பவர்களுக்கோ பொருந்தும். அவர்கள் தங்கள் நாட்டு அல்லது பகுதி மக்களின் நலன்களை கவனித்து அவர்களுக்கு தேவையான பணிகளை செய்து சாலைகள் போடுவது, குளங்கள் வெட்டுவது, ஆலயங்களை நிர்மாணிப்பது, கல்விக்கூடங்களை அமைப்பது போன்ற எல்லா சேவைகளையும் செய்து மக்களுக்கு கள்வர்கள், தீயவர்கள் போன்றவர்களால் பாதிப்பு ஏற்படாதவாறு பாதுகாத்து வந்தார்கள். அந்நாட்டு மக்கள் அப்படிப்பட்ட அரசனை, தலைவனை அதிபன் என கருதுவார்கள். பாபா அதிபனாக இருப்பது நம் கண் முன் தெரியும் இந்த நாட்டுக்கோ பிரதேசத்திற்கோ அல்ல. அவர் ஆன்மீக சாம்ராஜ்யத்திற்கு அதிபதி. ஆன்மீக சாம்ராஜ்யம் உலகளாவியது, வரையறையற்றது. உலகில் உள்ள எந்த நாட்டு, எந்த சமய, எந்த சமூக மக்களாயினும் சரி, அவர்களுக்கு இந்த ஆன்மீக சாம்ராஜ்ய அதிபதி ஆன்மீக பலன்களை அளிக்க வல்லவர். ஸ்லோகம் எட்நூற்று இருபத்தி ஒன்று. ஓம் லோலு பத்வ விவர்ஜிதாய நமக. சஞ்சலங்கள் கொடுக்கும் இச்சைகளை விடுத்தவருக்கு நமஸ்காரம். மாயையினால் தோற்றுவிக்கப்பட்ட குணங்களின் அடிப்படையில் அதன் விளைவுகள் எல்லாம் தோன்றுகின்றன. குருவுக்கு இடையறாத சேவை செய்து ஒருவருக்கொருவர் பன்னிரண்டு ஆண்டுகள் காலம் பரஸ்பர பிரேமையை காட்டி மனதை கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டவர் பாபா. தமக்கென்று உற்றார் உறவினரோ உடைமைகளோ தங்கும் இடமோ எதுவுமே இல்லாமல் நம் நாட்டின் பல பாகங்களிலும் பசி தாகம் மறந்து திரிந்து அலைந்து விட்டு பின்னர் சீரடியில் வந்து தங்கியவர் பக்கீர் பாபா. ஆயிரத்தி எட்நூற்று எண்பத்து ஆறாம் ஆண்டு உடலை விட்டு பிரிந்து சென்று மூன்று தினங்களுக்கு பின் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தது எல்லா மக்களுக்கும் நன்மைகள் செய்ய வேண்டும், அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே. இச்சைகள் அவரை அண்டவில்லை. ஸ்லோகம் எட்நூற்று இருபத்தி இரண்டு. ஓம் லோகேஷு விஹரம் சாபி சச்சிதானந்த சம்ஸ்திதாய நமக. உலகில் வாழ்ந்து கொண்டிருப்பினும் சச்சிதானந்த நிலையிலேயே இருப்பவருக்கு நமஸ்காரம்.
குருவின் திருவருளால் வாலிப பருவத்திலேயே பக்கீர் பாபா சச்சிதானந்த நிலையை எட்டிவிட்டார். அவருக்கு தேகாத்ம புத்தி விலகி பரமாத்ம சொரூபம் கிட்டிவிட்டது. அதற்கு மேல் ஒருவருக்கு கிட்ட வேண்டியது எதுவுமே இல்லை. ஆரம்ப காலத்தில் பாபா தமது உடலை மறந்து ஒருவித ஆனந்த நிலையிலேயே சுற்றித் திரிந்து கொண்டிருந்தார். அவர் நம் நாட்டின் எல்லா பாகங்களுக்கும் சென்று இருக்கிறார் என ஒரு மகான் கூறினார். ஆயிரத்தி எட்நூற்று எண்பத்து ஆறாம் ஆண்டு பாபா ஒரு முடிவெடுக்க வேண்டியிருந்தது. மூன்று தினங்கள் உடலை விட்டு பிரிந்து சென்றார். உயிரற்றதாக உடல் மூன்று தினங்களுக்கு மகள்சாபதியின் பொறுப்பில் இருந்தது. பின்னர் உடலில் பாபா மீண்டும் புகுந்தார். உடலின் மூலமாக மக்களுக்கு ஆசிகளை வழங்கி உதவி அளித்து துயர் தீர்த்தார். அதே சமயம் சச்சிதானந்த நிலையில் எப்போதும் இருந்து கொண்டு வெகு தூரத்தில் உள்ள பக்தர்களின் துயரங்களை அறிந்து அருளும் புரிந்தார். ஒரே சமயத்தில் இவ்வாறு சச்சிதானந்த ஸ்வரூபத்திலும் உடலுடன் இயங்கிக் கொண்டும் இருப்பது ஸ்ரீ சாய்பாபா போன்ற ஒரு சமர்த்த சத்குருவுக்கே சாத்தியம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.